வணக்கம். இப்பொழுது ஒரு சிறுகதை கேட்போம். காவியனும் பொங்கலும். கோயில் திருவிழா என்றாலே கிராமத்து மக்கள் எல்லாம் கூடிவிடுவர். கனகா குடும்பமும் குழந்தைகளுடன் சென்றவள் கடலை மிட்டாய், பஞ்சு மிட்டாய் என்று பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துவிட்டு கச்சானை உடைத்து வாயில் போட்டபடி உட்கார்ந்து பாட்டு கச்சேரியை ரசிப்பதில் மூழ்கி இருந்த வேளை ரெண்டு வயது காவியன் அவள் கண்ணிலிருந்து மறைந்து விட்டான். துடித்து போய்விட்டாள். தேடுதலுக்குரிய வேலைகள் அனைத்தும் செய்திருந்தும் காவியன் கிடைத்த பாடில்லை. அவனது செல்லச் சிரிப்பையும் செல்ல பேச்சையும் எண்ணி மனம் மிகவும் நொந்தவளானாள். காவியன் கிடைப்பான் என்ற நம்பிக்கையையும் இழந்து விட்டாள். ஆனால் நல்லவன் ஒருவன் கையில் காவியன் கிடைத்துவிட குழந்தை பராமரிப்பு இல்லத்தில் கையளித்திருந்தார். காவியனின் நல்ல காலம் வெளிநாட்டு குடும்பம் ஒன்றினால் தத்து எடுத்துச் செல்ல காவியனும் புதிய இடம் அறியாத முகங்களுடன் வாழ்ந்தார். புதிய பெற்றோர் காவியனுக்கு இட்ட பெயர் கெவின். அவர்கள் தம் பிள்ளை போல் அன்பை கொட்டி சொந்த மகனாக வளர்த்தனர். பாடசாலை சென்று விவரம் தெரிந்த நாளில் சிந்தித்தான், ஏன் வெள்ளை அப்பா அம்மாவிற்கு கருப்பு நிறத்தில் பிள்ளை என்ற கேள்விகள் அவனுள்ளே எழ அப்பா அம்மாவுடன் கேட்டார். அவர்களும் நடந்ததை விளக்கி அவனை கட்டி அரவணைத்து அழுதும் விட்டனர். கெவின் அவர்களை சமாதானப்படுத்தி, நான் உங்களை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன், இருந்தாலும் என்னை பெற்ற அம்மா முகம் ஒரு தடவையேனும் பார்த்திட மனம் ஏங்குதம்மா என்றார். மகனின் ஆசையை நிறைவேற்ற தம்மிடம் இருந்த தாள்களுடன் தேட ஆரம்பித்தனர். கெவினும் பதினெட்டு வயதை எட்டிவிட இலங்கை போவதும் வருவதுமாக இருந்தவனுக்கு ஒரு பாட்டியம்மாவின் சந்திப்பு கிடைத்துவிட தன்னிடம் இருந்த படங்களை காண்பித்த வேளை கண்டுகொண்டாள் பாட்டி. கனகா இருக்கும் இடத்துக்கு அழைத்துச் சென்றவள், கனகா இஞ்ச வாயேன் வந்து பாரு, இந்த கனியன் வந்திருக்கிறான் என்ற குரல் கேட்டு என்னக்கோ என்னக்கோ என்றபடி வெளியே வந்த கனகா, என்ன நம்ம கனியனா இத்தனை வருடங்களின் பின்பு என்றவாறு வியந்து நின்றவள் ஆச்சரியப்பட்டவளின் மனம் குளிர்ந்தது. அடக்கியிருந்த கண்ணீரெல்லாம் விழியோரம் ஆனந்த கண்ணீராக பெருகியது. அது கன்னங்களையும் தொட்டது. கெவினுக்கும் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகியது. பேச வார்த்தைகளின்றி அம்மாவை கட்டி அணைத்து கொண்டார். மொழி தெரியவில்லை. கைப்பாசியால் பேசிக்கொண்டிருந்த வேளை உள்ளிட்ட தந்தையை ஏற இறங்க பார்த்தவன் களைத்த முகம், கால்களில் படிந்திருந்த சேறும் அழுக்கான பெனியனும் கண்டு மனம் கலங்கினான். அதிர்ஷ்டவசமாக வந்த பையனால் ஆங்கிலத்தில் உரையாடி பெற்றவர்களை பற்றிய அனைத்தையும் அறிந்தவன் தொடர்ந்தான். ஏனப்பா இந்த வேலையை விட்டுட்டு என்னுடன் வாங்கோவேன் என்றான். மக்களுக்கு வயிற்று பசி தீர்க்கும் தொழிலை விட்டுவிட்டு அங்கே வந்து வீட்டுக்குள்ளே முடங்கியல்லவா கிடக்க வேண்டும். இந்த விவசாயம் எனக்கு மனநிறைவு சந்தோஷத்தை தருகிறது.
என்றார் தந்தை. அப்பா, நீங்கள் சொல்வதும் சரிதானப்பா. நானும் நீங்கள் படும் கஷ்ட துன்பங்களை உணர வேண்டும் என்றவன் மறுநாள் அப்பாவுடன் பலதையும் பேசியவாறு நடக்கையில் பச்சை பசேலென்று காட்சியளித்த வயல்வெளிகள் அவன் மனதை கொள்ளை கொண்டது. சுத்த காற்றையும் சுவாசித்தபடி இயற்கை காட்சிகளையும் பறவைகளின் இனிய குரலையும் ரசித்த வண்ணம் சென்றான். வேட்டியையும் மடித்து கட்டிக்கொண்டு வயலில் இருவரும் வேலைக்கு இறங்கினர். விவசாயத்தின் நுணுக்கங்களையும் அப்பாவிடமிருந்து கற்றுக்கொண்டார். காவியன், உனக்கு தெரியுமா, ரெண்டு நாள் கழித்து பொங்கல் பண்டிகை என்று கூறி விவரமெல்லாம் கூறினார் தந்தை. அப்படியாப்பா என்றார். பொங்கல் பண்டிகையை காணப்போவதில் அவனுக்கு இனி இல்லை என்ற மகிழ்ச்சி. தை பதினாலாம் தேதி வந்தது. சகோதரர்களும் ஒன்றாக கூடினார்கள். அவனுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. வீட்டில் எல்லோரும் காலையில் நீராடி புத்தாடை அணிந்தனர். அம்மா வாசல் கோலத்துடன் பரபரப்பானாள். தோரணம் கட்டுவதிலும் கரும்பு கட்டுவதிலும் மற்றவர்கள் ஈடுபட அம்மாவின் கைவண்ணத்தில் இருந்த புதுப்பானை ஜொலித்தது. மாவிலை மஞ்சள் பானையில் கட்டி அப்பாவின் நிலத்தில் விளைந்த புது நெல்லை குத்தி எடுத்த பச்சை அரிசியுடன் பொங்கலிடல் ஆரம்பமாகியது. களை கட்டியது. அவனுக்கு இது புது புதிது என்பதால் உன்னிப்பாக எல்லாவற்றையும் கவனித்தான். அக்கம் பக்கத்தாரும் ஒன்றாக கூடினர். பொங்கல் பானையிலிருந்து பால் பொங்கி வழிய பொங்கலோ பொங்கல் என்று எல்லோரும் சேர்ந்து ஒலி எழுப்பி நிற்க பெண்கள் ஒன்றாக கூடி மகிழ்வுடன் கும்மி அடித்தனர். அது பார்ப்பதற்கு அவனுக்கு மிகவும் அழகாகவும் இருந்தது, புதுமையாகவும் இருந்தது. ஒருவருக்கொருவர் பொங்கல் வாழ்த்துகளும் கூறி அகமகிழ்ந்து அம்மாவின் தித்திப்பான பொங்கலையும் கூடி உண்டு மகிழ்ந்தனர். காவியன் மகிழ்ச்சி கடலில் மிதந்தார். பழகிய மொழி அறிவுடன் மற்றவர்களுடன் பேசி மகிழ்ந்தார் காவியன். விடைபெறும் நாளும் வந்தது. அம்மா, அப்பா, நீங்கள் உங்கள் விருப்பம் போல் விவசாயத்தை தொடருங்கள். நானும் மீண்டும் வந்து உங்களுடன் சேர்ந்து விவசாயம் செய்வதாக உள்ளேன் என்றபோது அப்பாவும் அம்மாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து நிற்க, நான் வருவேன், மீண்டும் வருவேன், விவசாயம் செய்ய வருவேன், விவசாயம் நாமும் காப்போம் என்றவன் தமிழையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றவாறு ஆசை முத்தங்கள் பரிமாறி பெற்றவர்களிடமிருந்து பிரிய மனமின்றி விடைபெற்றவன் மறக்க முடியாத அந்த நினைவுகளையும் சுமந்து கொண்டு விமானம் ஏறினான். நன்றி, வணக்கம்.